அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. மருத்துவ குணம் நிறைந்த ஜம்ஜம். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஜம்ஜம் நீர் எதற்காக அருந்தப்படுகிறதோ அது அதற்கே உரியதாகும். இந்த செய்தி ஜாபிர் பின் அப்துல்லா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு இப்னு மாஜாவிலே 3062 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஜம்ஜம் நீர் குடிக்கின்ற போது ஒருவர் மனதில் எந்த எண்ணத்தோடு அதனை குடிக்கிறாரோ அதனை அல்லாஹ்விடமிருந்து அவர் பெற்றுக்கொள்வார். அப்படி ஒரு அருள் வளம் நிறைந்த பாக்கியம் இந்த நீருக்கு உண்டு. அது மட்டுமன்றி நோய்களுக்கான நிவாரணியாகவும் இந்த நீர் அமைய பெற்றிருக்கிறது. மற்ற தண்ணீர் வகைகளில் இருப்பதை விட ஜம்ஜம் தண்ணீரில் கால்சியம், மெக்னீசியம், ஃப்ளோரைடு என்பவற்றின் அளவு மிக அதிகமாக இருக்கும். கால்சியம் சத்து அதிகம் இருப்பதனால் ஹஜ்ஜு கிருகைகளின் போது ஈடுபடுகின்றவர்கள் களைப்படையாமல் இருப்பதற்கு அது ஒரு சிறந்த பாதுகாப்பாக அமைகிறது. ஹாஜிகளுக்கு அந்த நீர் அருந்துவதன் மூலமாக புத்துணர்ச்சி ஏற்படுகிறது. ஃப்ளோரைடு, மெக்னீசியம் அதிகம் இருப்பதனால் தண்ணீரில் கிருமிகள் சேராமல் பாதுகாக்கப்படுகிறது. பொதுவாக நீரூற்றுக்கள் என்று சொன்னாலே அவைகளுக்கு அருகிலே பாசி தாவரங்கள் வளர்வது இயல்பான ஒன்று. ஆனால் ஜம்ஜம் கிணற்றுக்கு அருகிலே எந்த தாவரமும் வளர்வதுமில்லை, பாசி படிவதும் இல்லை, கிருமிகள் உற்பத்தியாவதும் இல்லை. நம்முடைய வீட்டு கிணறுகளை இவற்றிலே இருந்து பாதுகாக்க காலத்திற்கு காலம் குளோரின் போன்ற மருந்துக்களை நாம் கலக்கின்றோம். ஆனால் ஜம்ஜம் கிணறு உருவாகிய காலம் முதல் இன்று வரை அதில் எந்த மருந்தும் கலக்கப்படாமல் சுத்தமாக அமையப்பெற்றிருக்கிறது. இது மிகச்சிறந்த அற்புதமாகத்தான் பார்க்கப்படுகிறது. மருந்துக்களால் பாதுகாக்கப்படாத தண்ணீர் குடிப்பதற்கு ஏற்றதல்ல என்று மருத்துவ யுகம் தெளிவுபடுத்துகிறது. ஆனால் அந்த முடிவிலே இருந்து ஜம்ஜம் தண்ணீர் மாத்திரம் விதிவிலக்கு பெற்றிருக்கிறது.
அல்லாஹ் வேதமறை குர்ஆனிலே தெளிவுபடுத்துகின்ற போது மக்காவிலே தெளிவான அத்தாட்சிகள் உள்ளன என்று குறிப்பிட்டு காட்டுகிறான். இந்த அத்தாட்சிகளில் ஒன்று ஜம்ஜம் நீர் என்பதையும் நாம் புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த தண்ணீருக்கு உண்டான மிகச்சிறந்த பாக்கியங்களை நமக்கு எடுத்து சொல்லியிருக்கிறார்கள். இந்த கிணற்றில் இருந்து ஒவ்வொரு வினாடியும் தண்ணீர் இறைக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. வருடத்தின் எல்லா நாட்களிலேயுமே மக்கள் அங்கே குழுமி இருக்கின்றனர். ஹஜ்ஜு காலத்திலும் ரமலான் மாதத்திலேயும் பல லட்சக்கணக்கான மக்கள் அங்கே தங்கியிருந்து அந்த தண்ணீரை அருந்துகிறார்கள், மற்ற பயன்பாடுகளுக்கும் பயன்படுத்துகின்றார்கள். இந்த கிணற்றிலிருந்து தான் அவர்களுக்கெல்லாம் குடிநீர் விநியோகம் நடைபெறுகிறது. 5 அடிகள் மாத்திரமே உயரமுள்ள இக்கிணறு, அதனுடைய தண்ணீர் எப்போதுமே குறைந்த நிலையில் இருந்ததில்லை என்பதையும் வரலாற்று சான்றுகள் நமக்கு தெளிவுபடுத்தி காட்டுகிறது. அருள் வளம் மிக்க அந்த தண்ணீரை அதிகம் அதிகம் அருந்தி நம்முடைய ஈமானிலே பிரகாசத்தை ஏற்படுத்திக் கொள்வோமாக. அல்லாஹ் நமக்கும் நம் சந்ததிகளுக்கும் அப்படிப்பட்ட பாக்கியத்தை வழங்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.